முகம் பள பள பளன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபேஸ் பேக் வீடியோ. முழு Pacha paruppu, vendhayam, ஃப்ரெஷ்ஷான ஆவாரம் பூ அரைச்சி இந்த பேக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். செம்ம சூப்பராக 8 மில்லியன்ஸ் கிட்ட சூப்பராகவே ரீச் ஆகிருந்துச்சு. அதில் ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு ஸ்டோர் பண்ண முடியல, நான் ஹாஸ்டலில் இருக்கிறேன், இதை தினமும் என்னால் எப்படி போட முடியும், ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா, பாய்ஸ் யூஸ் பண்ணலாமா, இப்படி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் தான் எனக்கு நிறையவே வந்துருந்துச்சி. அவங்க எல்லாருக்குமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற மாதிரியும் ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு சூப்பரான குளியல் பொடி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். முழு Pacha paruppu, kadala paruppu, Vellai ulunthu, Mysore dal இது எல்லாமே கலர் கொடுக்கும். நம்மளுடைய பிளாக்கை எல்லாமே எடுத்துகிட்டு சூப்பராக இருக்கும். கார்போக அரிசி, godhumai, vendhayam இந்த மூணுமே வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்துட்டு ஸ்மூத்தாக வச்சுக்கும், சாஃப்டாக வச்சுக்கும். பாதாம் பருப்பு நல்லா கலர் கொடுக்கும். ரோஜா பூவு, ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, mahidam பூவு இந்த நாலுமே வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்துட்டு எந்த அலர்ஜி இல்லாமல் பார்த்துக்கும். வெயிலில் போயிட்டு வரவங்களுக்குலாம் கலரே மாறிடும், நல்லா ஒயிட் கலர் கொடுக்கும். விளாமிச்சை வேறு, வெட்டி வேர் வந்துட்டு நல்லா வாசம் கொடுக்கும். கோரைக்கிழங்கு, மஞ்சிஸ்தா, nannari வேறு, dravya pattai, devadaru கட்டையெல்லாம் நல்லா ஷைனிங் கொடுக்கும். நம்ம முகமே வந்துட்டு பூலாங்கிழங்கு சின்ன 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 முடியெல்லாமே கொட்டிடும். அதிமதுரம் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் போயிடும். சித்தரத்தை எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜி வராமல் பார்த்துக்கும். ஆலமரம் வேரும் அப்படி தான் நம்ம ஸ்கின் அலர்ஜி, தேமல் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரும். வசம்பு, மாசிக்காயெல்லாம் வந்துட்டு படர்தாமரையெல்லாம் போத்திடும். கொஞ்சமாக நுர வர்றதுக்காக பூந்தி கொட்டை, Kasturi Manjal போட்டிருக்கேன், ஜாதிக்காய் போட்டிருக்கிறேன், multani mitti போட்டிருக்கேன், பியோர் சந்தனக்கட்டையும் போட்டிருக்கேன். பியோர் சந்தனக்கட்டையும் multani மட்டியும் நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். ஸ்மெல்லு சூப்பராக கம கம கமன்னு இருக்கும். அருகம்பில்லு, அம்மான் பச்சரிசி, குப்பைமேனி இப்படி எல்லாமே பொடியாகவே வாங்கி போட்டிருக்கேன். இது ஃபுல்லாமே சேர்ந்து நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி சலிச்சு நம்ம பவுடராக வாங்கியிருக்கிற பொருளுமே போட்டு நல்லா சலிச்சு நான் அரை கிலோ கால் கிலோ தான் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஹாஸ்டலில் இருக்கிறவங்களும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முதலுமே சரி, கலரே இல்லை, எனக்கு வந்துட்டு தோல் வந்துட்டு சுருக்க சுருக்கமாக இருக்குது, வயதான தோற்றமாக இருக்குது, கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குது, ஓப்பன் பஸ் இருக்குது, முகப்பரு வந்துட்டு அந்த கரும்புள்ளி கூட அப்படியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு குளியல் பொடி சூப்பரான ரிசல்ட் தரும். இந்த குளியல் பொடி நீங்கள் ஃபுல்லாக சோப்புக்கு பதில் உடம்பு ஃபுல்லாகவே போட்டுக்கிட்டு குளிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் குளித்து முடிச்சுட்டு கூட ஒரு பேக்காக கூட நீங்கள் ஃபேஸ் பேக்காக கூட நீங்கள் இதை தினமும் நீங்கள் போட்டுக்கிட்டு வரலாம். 30 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற எல்லா ஸ்கின் பிரச்சனைக்குமே ஒரு சூப்பரான தீர்வு கொடுக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு குளியல் பொடி வாங்கியிருக்கீங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்கீங்க, மெசேஜும் பண்ணியிருக்கீங்க, குளியல் பொடி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இப்போ வாங்குறவங்க எல்லாருமே எனக்கு அதே போல் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி கொரியர் போடப்படும். டிஎம் பண்ணுங்கள். Thank you.